நம்ம ஃபாலோவர் ஒருத்தவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஓமன்ல வேலை கிடைச்சிருக்காம். அவரு செஸ்ட்ல டாட்டூ போட்டிருக்காராம். இந்த காரணத்தினால GAMCA MEDICAL unfit ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டூ போடுறதுனால, அதாவது பச்சை குத்துறதுனால GAMCA MEDICAL unfit ஆகுமான்னு கேட்டா அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா காம்கா மெடிக்கல்ல பொதுவாக 3 டைப்ல செக்அப் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைப், உங்க உடம்பு ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செகண்ட் டைப், உங்க உடம்புல பரவக்கூடிய வியாதிகள் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. தேர்ட் டைப், நீங்க போக போற நாட்டோட கிளைமேட்டுக்கு உங்க உடம்பு தாக்கு பிடிக்குமான்னு செக் பண்ணுவாங்க. இந்த 3 வகையான செக்கப்புக்கும் டாட்டூ போடுறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி டாட்டூ போட்ட நிறைய பேருக்கு நாங்கள் GAMCA MEDICAL fit வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால டாட்டூ போட்டிருக்கிறவங்க தயக்கம் இல்லாமல் GAMCA MEDICAL attend பண்ணுங்க. GAMCA MEDICAL அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது சம்மந்தமாக உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.